வா ஏத்தா துரத்துற?
இல்ல, அங்க வர்றதுக்கு.
இங்க வாங்க. நாளைக்கெல்லாம் ஒரு சொல்லு கடை வரும், அவ சொல்லி காட்டுவாளுங்க. இங்கிட்டு வந்துருங்க. ஆமா, தாயா பிள்ளையா பழம்னாலும் வாய் வவுறு வேற. இங்க அடிச்சுக்காதீங்கடா, வாங்கடா இங்க வாங்க. இப்படி பொறுக்குங்க, தீனி இங்கிட்டு வந்து பொறுக்குங்க. ஆமா, நீங்களும் அங்கிட்டு போகக்கூடாது. இந்த பொட்டை கோழியெல்லாம் இங்கிட்டு துரத்தி விடாத்தா.
பொட்டக்கோழிக்கெல்லாம் அங்க நிற்குது.
ஆமா, துரத்தி விடு. நாளைக்கெல்லாம் ஒரு சொல்லு கடை வரும், நாளைக்கு சொல்லுவாளுங்க, அவ வீட்டுல சேவை இல்லாம என்ன ஒரு முட்டைக்காக பொட்டை கோழி இங்கிட்டு அனுப்பி விட்டாளுங்க சொல்லுவாளுங்க. நீங்களும் கட்டுக்கோப்பா இருங்கடா. ஆமா, வாங்கிட்டு வர புதுசா போய் 4 கோழி வாங்கிட்டு வர சந்தையில. நீங்களும் பாவம் இழந்தாதீங்க, என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு உங்களோட பத்தி உங்களோட உங்களோட உணர்வு புரியுது. அதுக்குன்னு இங்க அக்கா தங்கச்சிங்ககிட்டயே போய் கேவறது மோசத்துக்கு. நீங்கெல்லாம் சந்தையில ஆத்தா சந்தைக்கு போனா 4 பொட்டைக்கோழி தனியா வாங்கிட்டு வர சொல்லு.
ஆ, ஆ, சரி.
நல்லா இதுக்கு முறமக்காரங்களா பார்த்து வாங்கிட்டு வாங்க. அக்கா தங்கச்சி கூட்டு வந்துட போதுங்க.
அக்கா தங்கச்சிக்கு தான் பிள்ளைய வைக்கிறாங்க.
என்ன சொல்றாத்தா?
ஆமா, அக்கா தங்கச்சிக்கு தான் முட்டை வச்சு.
ஆ, இது கூட அலைஞ்சதுங்களா?
ஆமா, இது கூடவே தான்.
ஆ
இது கூடவே வந்து அணைஞ்சு முட்டை வைக்குது.
ஆ, இது கூட அலைஞ்ச 4 அக்கா தங்கச்சிங்களுமா?
ஆமா.
அப்ப காக்காணி மூடி சேவை கூட சேர்ந்துருக்கும்.
இல்ல இல்ல, இதுகளே தான்.
ஆ, நீ எல்லாம் உனக்கு என்ன அறிவு நினைவு இருக்குதா இல்லையா? அதை சேர விடலாமா அப்படி அக்கா தங்கச்சி கூட?
அதுக்கு நான் என்னமா வந்துட்டு நான் மொண்டிட்டு போறக்குள்ள அது போய் மிதிச்சுட்டு போயிடுது. நான் என்ன சாமி பண்ணிட்டு.
வா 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 வாங்க சாமி. இதெல்லாம் கேவலத்துக்கு நமக்கு நாளைக்கெல்லாம் சொல்லுவாளுங்க, சபையிலே சொல்லி கேவலப்படுத்துவாளுங்க நம்மள. வாங்க,
வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்தணும்.
வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்து இங்க வாங்கடா.
அட அட போங்கடா.
எதுக்குலாம் அக்கா தங்கச்சி கூட ஒரு வயித்துல தானே பிறக்குறீங்க? அன்னைக்கு சொன்ன மாதிரி சும்மா 4 கோழி வாங்கிட்டு வர சொல்லியாட்டா, இதுங்களுக்கு மாமச்சனை முறையா பார்த்து கூட்டிட்டு வாங்கிட்டு வர சொல்லு சந்தையில போய்.
ஆ ஆ, வாங்கிட்டு வந்து கல்யாணத்துக்கு மூச்சு வச்சிடணும்.
கல்யாணத்தையா?
ஆ, ஆ. கட்டி வச்சிருங்க.
அதுதான் கட்டி தான் வச்சாங்க, வேற வழி இல்லை.
ம் ம்.
சும்மா வந்து நாளைக்கு ஒரு சொல்லு கடை வாங்கி போயிரும்ல.
ஆமா.
ஆமா, வாங்க எங்கிட்ட.
அப்புறம் எங்க வீட்டுக்கே வருதான்ல ஏறிக்கிட்டு.
அது அது அடைச்சு வைக்கிறதுக்கு தான், அதுக்கு தான் உனக்கு சம்பளம்.
அடுத்து வைங்க. பூரா வீட்டுக்குள்ளேயே வருது.
என்ன குழம்பு வச்சாத்தா?
ஆ, நான் எங்க சோறா இருக்கேன்?
என்ன குழம்பு வச்ச? இன்னும் போயிரு, அங்க போயிரு, பில்லூர் டேமுக்கு போயிரு வா.
பில்லூர் டேம்பிள் தான் இருந்துட்டு வந்துட்டுனே.
அதனால தான் சொல்றேன் பில்லூர் டேமுக்கு போகணும். உட்காரு வந்து.
இருந்துட்டு வந்துட்டுனே.
ஆத்தா தான் கோழியெல்லாம் பார்த்துக்குது. நம்ம கோழியெல்லாம் ஒரு கோழிமா போன தடவை வந்து வளர்த்தோம், ஒரு 60-70 கோழி இருக்கும். ஒரு கோழியை தின்னு பார்க்கல. ஆசை ஒரு குஞ்சு தான் மிச்சமாச்சு.
ஒரே கொஞ்சம் மிச்சமாச்சு.
அந்த 60லயும் ஒண்ணுதான் மிச்சமாச்சு.
அதில் தான் பித்த நூற்பம் கட்டிக்கிறேன்.
போடி அந்த பக்கம் அங்கிட்டு நவரு.
அதில் தான் இத்தனை உருப்படி பண்ணிக்கிறேன் அந்த ஒரு குஞ்சுல.
ஆமா. 60 கோழி வளர்த்துமா, ஒன்னும் என் மாவ சுமதி இருக்கிறா பாருங்க, ஒன்னும் தின்னு பார்க்க விடல. சரி அதுவும் பிள்ளையாட்டம் வளர்த்துட்டோமா, அதனால ஆத்தாவே அப்பப்ப சொல்லு, ஒரு 2 கோழியாவது அடிமா அப்படின்ட்டு. கடையில வேணா காசு வாங்கி வந்து போட்டு பிடிச்சோமே தவிர வீட்டுல ஒரு கோழி அடிக்கலம்மா. 60 கோழி மண்ணுக்கு தான் போச்சு. நாய் பிடிச்சி, நரி பிடிச்சி, பேய் பிடிச்சி, பெசாது பிடிச்சி, அதுவா தலையை சாய்ச்சிக்கிட்டு இப்படி சீக்கு வந்து.
அதான் அவ கொடுக்க மாட்டான்,
ஆமா,
திங்கிற கொடுக்க மாட்டான், நாய்க்கு தான் கொடுப்பான்.
மனுஷன் சாப்பிட கொடுக்கறது இல்ல. அது புள்ள மாதிரி வளர்த்து போட்டு அத்தை எனக்கே பாரு அத்தை ஒப்புறது இல்லை. அதனால தான் நான் தொட்டேனா, நான் தொடவே இல்லை.
அதுதான்.
இவ எப்ப சொன்னாலும் அதுல இருந்து நம்ம ஏன்
எவ்வளவு நேரத்தை வா வான்னு கூப்பிட்டுட்டே இருப்பீங்க எப்படி?
உன்னை எங்கடி நான் கூப்பிட்டேன்?
இப்ப வா வான்னு கூப்பிட்டாலும் இப்ப எந்திரிச்சு வந்து நின்னேன்.
உன்னைய வாவான்னு கூப்பிட்டேனா?
தூங்கவே முடியல என்னால.
நான் கோழியத்தான் கூப்பிட்டேன், காட்டேரிய கூப்பிடல. கோழிக்கு தீனி போட கூப்பிட்டேன். உனக்கு தீனி போடுறதுக்கு எங்க ஆணை கட்டி தாம்படிக்க அழகு மேல போர் போட்டு கூட உனக்கு தீராது. உன்னைய வேற கூப்பிட்டேன்னு வந்தியாக்கும்.
இப்ப மறுபடியும் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு தூங்கணும் தெரியுமா ஆண்டி?
ஐயோ
எவ்வளவு கஷ்டப்படணும்
இப்ப அப்புறம் கண்ணை மூடினா நம்ம கனவா வருது எனக்கு.
ஐயா.
நான் ஏதோ நான் வேற்று கிரகம் மாதிரி இருக்கிறேன் நான்.
நீ வேற்றுக்கிரக வாசின்னு தான் ஊர் உலகமே சொல்லுதே. 8 நேரம் ஜோறு திங்கிற உடனே அப்புறம் வேற எந்த வாசின்னு சொல்லுவாங்க? வந்த வாசின்னு சொல்லுவாங்க, வேற்றுக்கிரக வாசின்னு தான் சொல்லுவாங்க உன்னைய.
யார வாவான்னு கூப்பிட்டு இருந்தீங்க?
உன்னைய நான் கூப்பிடல.
கோழிய
கோழி அது வேற எல்லாம் போய் நாளைக்கு என்ன சொல்லுவாருங்க, அவர் அடுத்த வீட்டு கோழி கூட அலையுது. நாளைக்கு சொல்லுவாங்க சொல்ல மாட்டாங்க. ஓ
அதுக்குதான் நான் என்னங்கன்னா, ஒரு குழம்பு வைங்க, தொண்டை கட்டி போச்சு எனக்கு, சளியாவது நல்லா விட்டும்.
ஐயோ ஒல்லும்பு
நல்லா அப்படி விளக்கம் அந்த சாணியை துவைச்சு அடிச்சு போட உன்னைய பாத்துக்க. எப்படி பாத்தியா?
எத்தனை பேர் வாங்கி போடுறேன், எப்படி பார்த்துட்டு இருக்கிற?
தீனி மேல வாங்கி தீனி வாங்கி போறது இருக்கு தாத்தா. ஒருத்த வீட்டு கோழியை திங்கிறதுக்கு அம்பிட்டு ருசி வர கேக்குதா இருக்கும் உனக்கு.
தொண்டை கட்டிக்கிட்டாம்மா.
அதான்
போய் டவுனால போய் 2 கோழி வாங்கிட்டு போய் சாமி.
டவுனால தான் விற்கிதாக்கும் கோழி.
ஆமா, இல்லைன்னா துடியலூர் சந்தை போ.
சந்தையில போய் எங்கேயும் வாங்கிட்டு வர சொல்லு, நம்ம ஊர் சந்தையில. டவுனால விற்கிதாம கோழி. அதுவும் டவுனால வித்துருச்சா எப்படி பாரு.
அப்புறம் அங்கே கோழிக்கடை இல்லையா?
நான் உனக்கு சொல்றது என்ன தெரியுமாத்தா, உனக்கு வீட்டுல என்ன வேலை?
ம்,
இந்த வேலை தான் உனக்கு வேலை. வேற ஏதாவது வேலை இருக்குதா?
கோழி மேய்க்கிற வேலை.
ஆமா, கோழியை போய் அங்கிட்டு இங்கிட்டு மேய்ஞ்சது அப்படின்னா நம்ம ஆம்பளை பசங்க எத்தனை பேர் இதுல நம்ம வீட்டுல?
ம் ம் 3 பேர், பொம்பளை பிள்ளை 4 பேர்.
எத்தனை பொம்பளை பிள்ளைங்க? 4 பேர். இந்த 4 பேரையும் கட்டுக்கோப்பா பாதுகாப்பா இங்க வள.
ம்,
அவங்களுக்குள்ளேயே முட்டி மோதி அந்த மாதிரி ஒரு தப்பான உறவு முறை அவங்க இருந்தாங்கன்னா நீ சத்தம் போடாத்தா, சொல்றதுக்கு சொல்றதுக்கே நீ சத்தம் போட்டாலும் கேட்கறது இல்லையா?
நான் சத்தம் போட்டு அது கேட்கறதில்ல. ம் ம்
நாளைக்கு என்ன தெரியுமா சொல்லுவாளுங்க? அதே மாதிரி காட்டாணி மூட்டு பக்கமா இருக்கட்டும், இங்கிட்டு சயா மூட்டு பக்கமா, யாவோ வீட்டு பக்கமா அனுப்பாத கோழியா.
ஆ
நாளைக்கு என்ன சொல்றது கேளு சும்மா.
சொல்லு.
நாளைக்கு என்ன தெரியுமா சொல்லுவாளுங்க?
ம்,
ஒரு முட்டைக்கு வழி இல்லாம அவ வீட்டு பொட்டை கோழி என் வீட்டு கோழி கூட அனுப்பலான்னு பேசுவாளுங்க.
ஆமாம்.
ஆச்சா, நம்ம வீட்டுல உள்ளவனுங்களும் போய் இந்த 3 ஆம்பளை பையனும் போய் அவ வீட்டு பொட்டை கோழி கூட போய் சேரக்கூடாது.
ம், ஆமாம்,
நாளைக்கு என்ன சொல்லுவாளுங்க? அடக்கி வையும் பாருங்க. இவங்க அடக்க முடியுமா? நீ என்ன பண்ற வீட்டுல?
அது முடியாது. நான் வீட்டுல இருந்து என்ன சாமி பண்ணிட்டு அதெல்லாம் ஓடி ஓடி போகுது.
ஆமா, அது ஓடி போகட்டுங்க. நான் என்ன கேட்கிறேன்னா ஆத்தா, ஒரு விஷயத்த ஒரு பெரிய மனுஷி நீ பொறுப்பா இருப்பேன்னு தான் பிள்ளைங்களை நம்பி உன்னை நம்பி விட்டுட்டு போறேன்.
ம், ஆமாம்.
அதுக்கு தான் சொல்றேன். எந்திரிச்சு போடி, பல்லக்கெல்லாம் விளக்கிட்டு வாடி போடி.
காலையில.
இட்லி இட்லி வேணும் வாங்கி சாப்பிடலீங்க.
ஐயோ.
இட்லியா? பாவ நீ பாட்டா உழைச்சு அப்படி ஓடா தேஞ்சவன், உனக்கு இட்லி வேற கொடுப்பாங்க. இட்லி
போய் ஒரு குண்டாவை எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வா.
போய்
நான் வாங்கிட்டு வரல, இங்க இட்லிக்காரங்க வருவாங்கல்ல.
வருவாங்க. நீ மாச சம்பளம் வாங்குறீல்ல, அதனால மாசம் 600 ரூபா கொடுத்துருவ.
போங்க
தினம் 20 ரூபாய்க்கு உனக்கு கொடுத்துட்டு போவாங்க. தினம் வந்தா இந்த பாரு போகுது, இன்னும் இடத்துல கத்துது பாரு அத்தாய்.
ஆமா, அதான் அவங்களுக்கு தான் வந்து ஒரே இம்முஸ் பண்ணுது.
இந்த முருங்கை மரம் பிஞ்சு வைக்கல வைக்கலன்னு சொன்னோம்ல அத்தா, வச்சுட்டா.
ஆமா, வந்து என்ன நான் சொன்னேன்ல முந்தா நாள்.
ஆமா, கீ கொலையில 3 காய் வச்சிருக்காங்க.
ஆமா, நின்று அங்கே மேலே அங்கதான் மல்ல மண்டு மண்டு அது வராம போச்சு.
ஏய் எந்திரிச்சு போடி அந்த பக்கம், இங்க எதுக்கு வந்து படுத்து கிடக்குறவ? ஏய்
ஆண்டி, ஒரு 10 நிமிஷம் தூங்கிக்கிறேங்க ஆண்டி, தூக்கமே கெட்டு போச்சு எனக்கு.
10 மணி ஆகி போச்சு, 10 நிமிஷம் தூங்குற எந்திரிடி சும்மா.
பன்னிக்குட்டியாட்டம் தின்னுக்கிறது படுத்துக்கிறது,
அத்தை
எப்படி ஆத்தா?
பன்னிக்குட்டியாட்டம்.
அந்த மாதிரி தின்னுக்கிறது, கண்ணு குட்டி மாதிரி படுத்துக்கிறது. ஆறு வீட்டுல சோறு குழம்புன்னு இதெல்லாம் கணக்கே இல்லம்மா. நேத்தெல்லாம்
இட்லி வாங்கிட்டு வரட்டா?
சேகா வீட்டுல ஆக்கி வச்ச சோத்தை போய் கேப்பாரு இல்லாம திங்கலாமா ஆத்தா?
திங்கக்கூடாது.
குக்கர்ல வச்ச சோத்தை அப்படியே தட்டு நிறைய தாம்பாளத்துல, கோயிலுக்கு கொண்டு போற தாம்பாளத்துல கலக்கி 4-5 குடல் பாக்கெட்டு அப்பளத்தை போட்டு பிசைஞ்சு தயிர், இந்த மாட்டு பொங்கல்னு கிராமத்துல ஊட்டு மாட்டுங்களுக்கு பொங்கல் வச்சு ஊட்டுவாங்க பாரு, வாய் பூசு கை பூசு பொங்கலோ பொங்கல் அப்புவாங்க பாரு வாயில.
ஆ ம் ஆ ஆமா ஆமா.
அப்படி அப்புச்சு நேத்து இந்த அப்புச்சு என்னத்துக்கு இப்படி திங்கிதோ அங்க பாரு ஆத்தா. ஏ வாங்க, அங்க எதுக்குடா போறீங்க வீட்டு மேல?
வீட்டு மேலே ஏறிடுச்சு.
அங்கிட்டு போய் காமி மாவள இங்க வாங்க. அவள வாங்கடா. கோழியை வளர்த்து வளர்த்து சண்டைக்கு இருக்க முடியாது ஆத்தா. எப்படி வீட்டு மேல ஏறவும், கோரை மேல ஏறவும், கொட்டாய் மேல ஏறவும்.
ஆமா, என்ன சாமி நல்லா ஏறித்தே பிரிச்சு எரியுதுங்க. என்ன பண்றது, வளர்த்து வளர்த்திக்கிட்டேன்.
ஆமா ஏத்தா இந்த பொட்டைக்கோழி அலையுதுல வெடக்கோழி சாம்ப கலர்ல, அது ஆறுது
ம் அது அங்கே எங்கேயும் அவங்க அண்ணன் மூட்டில இருந்து வளர்த்திக்கிறாங்க.
விருந்தாளி தாங்க ஆண்டி.
ஆ ஆ
யாருது?
அது சரசமாவோடது விருந்தாளியே வந்திருக்குது.
கூட்டிட்டு
சரசமா
முறதான் நமக்கு முறதான்,
நம்மளுக்கு முறதை கட்டி வச்சுக்கலாம்.
நமக்கு முறதான்.
சரசா வீட்டுக்கு வந்திருக்கிற கோழி நமக்கு முறையா?
ஆமா,
ஆமாங்க ஆண்டி.
ஒரு சாம்ப கலர் கோழி புதுசா அலையுது பொட்டை கோழி ஏதுன்னு கேட்டதுக்கு சரசா வீட்டு கோழி எங்களுக்கு முறையா? எப்படி முறை?
ஏங்க ஆண்டி, இப்போ இப்போ எப்படின்னா, இப்ப
ஆனா நான் இப்ப
மொறதான் ஆண்டி.
அதுதான் எப்படி முறைன்னு?
மொற இப்பதான் மொறதான் கட்டிக்கிற மொற.
உனக்கு முறையா? அது ஆறு உனக்கா கோத்தாளுக்கா எவளுக்கு?
நம்ம சேவலுக்குங்க ஆண்டி.
சேவலுக்கு கட்டுற முறையா?
ஆ.
சரி சரி, அப்ப பொண்ணு கேட்டு போயிட வேண்டியதுதான்.
ஆமா வரட்டு, கேட்டு கட்டி வச்சிடலாம்.
ஏத்தா ஆ நான் எவ்வளவு போடுவான்னு தெரியலையே.
தெரியலையே,
கேட்டா என்ன ஒரு மூக்குத்தி கூட போட மாட்டேன்பா.
என்ற கட்ட ஒண்ணுமே இல்லைம்பா.
எல்லாத்தையும் பேசிட்டு போறான்.
நாம சும்மா கட்டிட்டு வந்துக்கலாம் விடு.
அன்பு உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில் எந்திரிச்சோம். கோழிக்கு தீனி போடலான்னு பார்த்தா 2-3 கோழி வந்து அடையில உட்காந்துருக்குது. சரி என்னடா பண்ணுறதுன்னு பார்த்து இந்த 10 மணிக்கு எப்படி எந்திரிச்சு உட்காந்துருக்கிறப்ப, ஆமாம் இப்போதான் தம்பி வண்டி எடுக்கிறான். என்ன அந்த மாதிரி எந்திரிச்சு வாடினேன். போர்வையை போத்திட்டு வந்து உட்காந்துருக்கிறான். நெசத்துலேயே இட்லி கேட்டு உட்காந்துருக்கிறமா. வீடியோக்கா இல்லை, பல்லு தேடினா பாதி ஆயுசு எனக்கு குறைஞ்சிருங்கிறான். புரியுதுங்களா? பல்லு தேய்ச்சா அவளுக்கு பாதி ஆயுசு குறைஞ்சிருமாமா. நேற்றுலாம் அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம்மா. ஆமாம், லட்சுமி, அமுதா, செல்லக்கிளி, கலா, பவளக்கொடி, நாகரிகமாலா, சிமதி, சாந்தி, இவ தங்கச்சி இந்த தலையை கவுந்துட்டாளே இவாளே கொலா, அப்புறம் பாக்கியத்துக்கு எனக்கு, அப்புறம் யாரு அமிர்தானா?
ம்.
அமுதாலாம் சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன்.
ஏய் நீ போக மாட்ட போ.
அமுதா, லட்சுமி, செல்லக்கிளி, கலா, பவளக்கொடி எல்லாருமேம்மா நம்ம குடும்பத்தில் எல்லாரும் போய் அவார்டு வாங்கிட்டு வந்துட்டு எல்லாம் படுத்திருந்தோம். நல்ல தண்ணி வருதுன்னு சொன்னாங்க. எந்திரிச்சு பிடிங்கிட்டு சொல்லிவிட்டு உடா தாங்கிட்டு இருந்துட்டு போறாங்க. வீடு வந்து என்ன பண்ண போங்கடா அந்த பக்கம். அடாடாடாடாடாடாப்பா, அண்ணன் தம்பி முறையில வச்சுட்டு இவங்களை எங்களால் அடக்க முடியல. இன்னும் மாமன் மச்சன்லாம் வந்திருந்தானா அப்படித்தான் நடக்குது எல்லாத்தையும்.
இல்ல இது அவங்களுது.
சரி இருந்துட்டு போட்டோம். அதனால உறவுகளே, தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ம்.
தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விடுங்க உறவுகளே. ஜெயாமா வந்து ஊருக்கு போயிருக்காங்க, நாளைக்கு வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் தான் ஒரு வீடியோ எடுக்கணும். நல்லா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு காமெடி வீடியோ போட்டிருந்தோம். என் மருமகளை அடித்தவளை போய் அடிக்க போன கதை. அங்கே போனோடனே கருவாட்டு போடு கத்திரிக்காய் போட்டு குழம்பு வைக்கவும் அப்படியே மோந்துட்டேன். வேற ஒன்றும் பண்ண முடியல சாமி. அந்த நேரத்துக்கு எதிரி வீடா இருந்தாலும் கதவை தட்டி சோறு திங்கத்தானே தோணுது. எனக்குன்னு இல்லை, அது உங்களுக்கும் தெரியும். நீங்கள் எழுதி அனுப்புங்க கீழே. என்ன சண்டைக்காரங்களா இருந்தாலும் அவங்க வீட்டை கிராஸ் பண்ணி போகும்போது நம்ம அவங்க வீட்டில் வைக்கிற குழம்பு கொஞ்சம் மணக்கும் போது மானம் கட்டாவது கொஞ்சோண்டு சோத்தை திங்கலாம்னு தோணி போடுது. வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், அப்படி ரோசமாக இருக்க முடியல, என்ன பண்ண சொல்கிறீங்க? பசி நேரம் தின்னுப்புட்டு கூட ரோசமாக இருந்துடலாம். அந்த நேரத்துக்கு சாப்பாடு வேணுமே, சொல்லுங்க பார்க்கலாம். அந்த நேரம் ரோசமாக இருந்தோம்னா ப்ரெஷர் அப்படியே ஏறுது சோறு திங்காமல் இருக்கனால. கோழிக்கு வச்சிருக்க வைதி கொட்டாங்குச்சியில் வச்சிருக்க கூட தின்னு போடுவேன். நன்றி உறவுகளே, தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
நல்லா இருக்குங்க ஆண்டி.
ஆ சரி.
நன்றி உறவுகளே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் தான் உங்கள் ஹீரோயினி.
பல்லு விளக்காத நாகரிகமாலா, படுக்க சொல்லிட்டாத நாகரிகமாலா, பாத்ரூம் போகாத நாகரிகமா.
ஆ, நான் எப்பவுமே நான் எப்பவுமே நாகரிகமா நான் வந்து கியூட் நாகரிகம்.
அங்கிட்டு வாம்மா. ஏம்மா நேற்று பெங்களூர்ல இருந்து ஒரு 4-5 பேர் வந்திருந்தாங்க. அந்த புள்ள பேர் வந்து எங்க அம்மா பேர், பெரியவங்க பேர் சொல்ல முடியாது. அப்புறம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்திருந்தாங்க. அவங்க அம்மா பேருனா சகிலா தானே சொன்னாங்க.
ம்.
அவங்க அம்மா பேர் சகிலா, அவங்க அப்பா பேர் வந்து முருகன். அவங்க இன்னொரு 2-3 பேர் வந்திருந்தாங்க. குழந்தைங்க பேர்லாம் மறந்துடுச்சு எனக்கு. நீ எல்லாம் மானம் கட்ட போய் இந்நேரத்துல வார. கோழிய, ஆமா கோழியை கேட்டு கிடக்குறா நீயே.
ஏத்தா எந்த கோழிய?
நம்ம வீட்டு கோழியத்தான் களவாண்டு திங்கத்தான் எதுக்குன்னு கேட்கற.
எதுக்கு எப்படி ஒரு பெச்சிட்டு பொச்சிட்டு உட்காந்துருக்கா பாருங்க.
எப்படி விளங்கும்னு பாரு குடும்பம். அதை கேட்டியா? சிப்பு சிப்பு நல்லா இருக்கு.
நான் இந்த மிஷின் வாங்கிட்டு வந்துடுறேன், தையல் மிஷினுக்கு. அந்த மிஷினுக்கு போடுற ஆயில்.
சரி போ, சீக்கிரம் வரணும். நீ ஆயில் வாங்குறேன்னு அப்படியே நீ ஆயில் வாங்கிறாரு அங்கேயே இருந்துக்கிட்டு.
வந்துடுறேன், 10 நிமிஷத்துல வந்துடுவேன்.
ஆமா சீக்கிரமா.
ஏங்க ஆண்டி? இல்ல துணி தைக்கிறாளே இல்லையா?
தப்பால
ஆ? எனக்கெல்லாம் ஒரு நாள் கூட தைச்சது இல்ல.
மனுஷருக்கு தான் தைக்கிறா, நெசந்தாண்டியே.
ஆனா
பொம்பளையால ஆம்பளை ஆளுங்களுக்கு அப்படி தைச்சு பழவறான்.
இல்ல நான் பார்க்கும்போதெல்லாம் அப்படியே மிஷின் இருக்குது, மிஷின் இருக்குதுன்னு இருக்குது மிஷினு.
ஏய் மனுஷாளுங்களுக்கு தப்பாடி, கண்ணு குட்டிகளுக்கு அதுங்க தான் துணி போட்டு நாகரிகம் 2024 பிறந்துருச்சு. நம்ம தான் துணிமணி போடுறோம். ஆடு மாடு நாய்க்குட்டி அழகு போடுறதா போடுறதில்ல. இனி 2030ல ஒரு சட்டம் கிட்ட வந்து அதுங்களும் மான மரியாதையா வாழணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் பிறப்பிச்சாங்கன்னா அது மூலியமா வந்தாலும் வரலாம் துணிமணி போட்டு. ஏன்னா இப்ப என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குதுல்ல. ஒவ்வொன்றும் நடக்குது திடீர் திடீர்னு. இந்த வருஷம் பார்த்தா அப்படி நடக்குது, அடுத்த வருஷம் அப்படி நடக்குது, கடைசியில் அது வந்து ஃபேமஸ் ஆகி வந்துருது இல்ல. அதனால இனிமேல் வந்து அதுங்களுக்கும் வந்து ஜீவராசிங்களுக்கும் மான மரியாதை இருக்குது.
ம்.
அதுங்களுக்கு ஒரு துணிமணியை போட்டுக்கிட்டு எங்க போனாலும் கூட்டிகிட்டு போவாங்க. ஒரு ஆட்டுக்காரர் ஆடு மேய்க்க போகணும், மாட்டை மாட்டுல மேய்க்க போகணும் காட்டுங்கள்ல.
ஆமா ஆமா.
கோழிங்களும் வீட்டுங்களும் இப்படி காட்டுல மேய்ஞ்சிருதுடி.
ஆ.
ஆடு மாடு தான் அப்படி மேயுது. அப்படி மேயறப்பக்கம் ஒரு துணிமணி வாங்கி போட்டு ஒரு யூனிஃபார்ம் மாதிரி போட்டு விட்டோம்னு வச்சுக்கா, அதுங்க பாட்டுக்கு அலையுது.
ம்.
என்ன ஒரு 7 மீட்டர் 8 மீட்டர் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படித்தான் நமக்கு 2 மீட்டரு.
ம்.
என்னவோ நடக்கட்டும் உலகத்துல இப்படி ஒரு அணி.
ஏங்க ஆண்டி, உங்க பையன் எங்க போனான்னு தெரியுமா?
அந்த கதையை பேசாதடி.
ஏங்க ஆண்டி?
அதெல்லாம் மனசே விட்டு போச்சுட்டி நாகரிகமால வேணாம். எந்த பாம்போட வந்து காலை வச்சதோ வீட்டுல என் மாமன் போயிட்டான்.
ம்.
இருக்கட்டும் பார்த்தான். அன்னைக்கெல்லாம் வண்டியில போறான், பார்த்துக்கிட்டு தான் வாரேன்.
ம்.
கொஞ்சம் நேர காலம் சரியில்லாம இருக்குது, அப்படித்தான் வந்துடுவான். எப்படி நாளைக்குடி நான் ஒன்று சொல்றேன் கேளுடி.
ம்.
நம்ம வீட்டுல ஒரு மஞ்சள் கயிறு எடுத்து 10 பவன் தாலி கொடி போட்டு கட்டாம கூட 4 பேர்த்த வச்சு சனஞ்சாதியை வச்சு ஒரு முறையா பொண்ணு பார்த்து ஒரு மஞ்ச கொம்பை மஞ்ச கயித்துல கட்டி கூட ஒரு தாலியை கட்டி பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டு வீட்டுல வந்து வாழ்றவன் குடிசையில வாழ்ந்தாலும் சரி, இந்த மாதிரி மண்ணுல 4 பக்கம் குச்சை கட்டி ஒரு சீலையை மரவு கட்டி வாழ்ந்தா கூட சந்தோஷமான வாழ்க்கை.
ம். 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 ம்.
புரியுதா? அடுத்த பொண்டாட்டியை கூட்டிகிட்டு ஓடுறதும் அடுத்த புருஷனை கூட்டிகிட்டு ஓடுறதுலாம் பயந்து பயந்து எவ கண்ணுல உழுவுவான், ஆறு கண்ணுல உழுவுவான், என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு பயந்து பயந்து வாழ்ற வாழ்க்கை அந்த வாழ்க்கை. நேற்று பார்த்த உடனே பறந்து ஓடிட்டான்.
ம்.
நான் என்ன பண்ணேன், அப்படி பார்த்துட்டு ஓடுறான் அவனை, உனக்கு என்ன நான் ஓடு, எங்க சுத்தினாலும் எங்க வருவேன், இப்ப நீ பண்ணிட்டாங்கிறதுக்கோசரம் என் மருமகளை பண்ண விட முடியுமா?
ம்.
அப்படி போய் சுத்த முடியுமா? மான மரியாதை வேண்டாம். நீ தான் நன்றியை மறந்து பெத்தவ வேணாம், உன்னை நம்பி வந்து பொண்டாட்டி வேணாம்னு ஓடிட்டேன்.
ம்.
ஆ
ஆனா உங்க மனசு கல்லாண்டி.
என்ன கல்லு?
இது இது மாரி இப்ப நீங்களா இருக்கவும் மனசு தேத்திக்கிட்டீங்க.
ஆ ஆமாடி, நான் தான்
இதாவது நான் வேறவங்களா இருந்தா இந்நேரம் மருந்து குடிச்சு.
நான் எனக்கு மரத்தை குடிச்சு சாவறேன், மரத்தை குடிச்சு வேற நான் சாவணுமாக்கும்.
இல்லங்க ஆண்டி சொல்றேன் பொதுவா.
அவனை நான் ஒண்ணு போட்டு நான் உட்காந்துக்க வீட்டுல. ஏன்டி 10 மாசம் சுமந்து பெத்தேன், என்னைய பார்க்க வேணாம், புரியுதா? நான் தான் அவனை பெத்தேன். ஆனா எவனே தெரியாம இவன் அழகை பார்க்காம ஒன்னை பார்க்காம வீட்டு வசதியை பார்க்காம இவனுக்கு வாக்கப்பட்டு வந்தால என் மருமவ, அவளை பார்க்கணும்ல நீ.
ஆமாமா.
அப்புறம்
அவள பாக்கலையோ இல்லையோ என்னையாவது பாத்துருக்கலாம்.
உன்னைய பார்த்ததுனால தான் போனானே கேரகம். இந்த கேரகம் வந்து வந்து நம்ம வலையில விடுவது, நம்ம வேற எங்கிட்ட சிக்கலாம்னு போய் தொலைஞ்சானோ என்ன ஆகும் தெரியல. புரியுதா?
மருந்து கிருந்து வாங்கிட்டு வந்து குடுக்கட்டுங்களா?
வேணாம் வேணாம், நான் என்ன தெரியுமா சொல்றேன், 10 மாசம் சுமந்து பெத்தவளை பார்க்காட்டி கூட
ஆ. ம்.
எனக்காவது என் மவ இருக்கிறா, அவளுக்கு ஆறு இருக்கிறா என் மருமகளுக்கு.
ஆ.
யோசனை பண்ணி பாருமா, ஒவ்வொரு இடத்துலையும் நடக்கிற சூழ்நிலை. ஏன் இருடி, ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்கிற ஒரு சூழ்நிலை தான்.
ஏங்க ஆண்டி? ஆ.
புரியுதா? ஒரு தப்பு பண்ணும்போது ஒரு மாமியாவா இருக்கிறவங்க மாமனை கொஞ்சம் சத்தம் போட்டு அடக்கி வைக்கணும். எல்லாருமே சத்தம் போடாமலாம் யாரும் இருக்க மாட்டாங்க.
<coughs>
என்ன அந்த மாதிரி ஒரு குணம்பலமா நடந்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டே ஒரு குடும்பம் கெட்டு போகாது. தப்பு நடக்கும்போது அந்த மருமக மேல உள்ள ஒரு கோபம், இந்த மருமகளும் ஆரம்பத்துல வந்த உடனே கொஞ்சம் ஐயோ சாச்சா போச்சான்னு கொஞ்சம் மெட்டா அலைவாங்களா, அப்ப மாமியாருக்கு மருமகளுக்கு இப்படி எதிரி மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அப்ப மாவன் இப்படி தடம் கொஞ்சம் தடம் மாறி இன்னொரு பக்கம் போறாங்க அப்படிங்கும்போது அனுபவிக்கிட்டான், அன்னைக்கு அலைஞ்சால அன்னைக்கு பேசினால அப்படிங்கிற ஒரு கோபம் வரும்.
ம். ம். ம்.
அந்த கோபத்தை வர வச்சுக்கிறது யாரு? மருமவங்க. அதனால ஒண்ணும் இல்லை சாமி, நம்ம பெத்த தாய் நம்மள ஒரு சத்தம் போட்டா நம்ம தாழ்ந்து போக மாட்டோமா? ஒரு தீனி தின்பண்டம், நீங்களே வேலைக்கு போறீங்க, வேலைக்கு போயிட்டு கல்யாணம் முடிக்காம அம்மா வீட்டுல இருந்து வேலைக்கு போயிட்டு நீங்களா வாங்கி வாங்கி சாப்பிட்டா உங்க அம்மா கேட்க மாட்டாங்களா உங்களை? அந்த மாதிரி தான் ஒரு கல்யாணம் முடிஞ்ச வீட்டுல ஒரு தீனி தின்பண்டம், ஒரு நல்ல நாள் பெரிய நாள், ஒரு சீலை துணிமணி, ஒரு நாத்தனா நாங்கள் வீட்டுக்கு வந்தானா பேசுறதுக்கு பிடிக்கிறதுக்கு, அந்த மாதிரி இருக்காம குணமா இருக்காதனால தான் ஒரு சண்டை சச்சரவு வாருது. அதனால குடும்பத்துக்குள்ள எல்லாருமே அனுசரிச்சு போயிட்டோம்னு வச்சுக்கிட்டே எல்லாமே சரிசமமா போயிட முடியும்.
ம்.
மாமியாரா இருக்கிறவங்க பெத்த தாயா நடந்துக்கணும், மருமகளா இருக்கிறவங்க பெத்த மகளா நடந்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழ்ந்தோம்னா ஒரு சண்டை சச்சரவே இல்லை. இப்ப பாரு மட்டும் இருக்குது.
ம்.
என் மருமகளை வச்சு நான் பார்க்கலையா? நீ ஒண்ணு இடத்துக்கு யாருன்னே தெரியாது. உன் பொறப்பு என்ன, இருப்பு என்ன, இடம் என்ன, எங்க இருந்தா, எப்படி வந்தா, ஏதா வந்தா, என்ன சோறு தின்னியா, எதை தின்னு வயிறு வளர்த்தா, உங்க அம்மா எப்படி பிறந்தா, அவளை என்ன இது, அதெல்லாம் தெரிஞ்சுதா எங்களுக்கு. எதுக்கு வச்சிருக்கிற வீட்டுல என்னமோ செத்த நேரம் நான் மனசு கவலையா இருந்தாலும் உன் மூஞ்ச பார்த்தா எனக்கு ஒரு சிரிப்பு வந்துருது.
அப்படி இல்லைங்க ஆண்டி.
ஆமாடியே.
வீட்டுல வந்து 4 பேர் தான் இருக்கிறீங்க நீங்க. நான் 5 பேர் தான் இருக்கிறீங்க.
ஆ.
வீட்டுல வந்து 7 பேர் இருந்தா தான் கரெக்டா இருக்கும் வீடு.
அப்ப நீ ரெண்டு ஆளுக்கு சமமா?
ஆ.
ஆ.
இப்ப நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க?
நானு, என் மவ சிமதி, மருமக சாந்தி 3, வேற ஒண்ணு 4.
ஆ. 4ஆ?
ஆமா.
அப்ப நான் 5வதா இருக்கிறேன்.
ஆமா, 5வது இருந்துட்டு போ என்னவோ. அந்த மாதிரி உறவுகளே எல்லாரும் தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பட்டன் அமுத்துங்க. சரியா சொன்ன மாதிரி எங்களுக்கு ஓட்ட போடுங்கம்மா. ஆமா, அப்படித்தான்.
அப்படித்தான்.